அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, சஞ்சலா_நிஸ்சலா பகுதி 115 வாயிலாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய கேள்வி பெங்களூருவிலிருந்து ஒரு சகோதரி கேட்டிருக்கின்றார். எப்போதும் எதிர்மறை உணர்ச்சிகளையே வெளிப்படுத்துபவர்களை பொருட்படுத்தாமல் இருப்பது எப்படி? இப்போ இதில் முதல்ல நாம் அந்த எதிர்மறை சக்தியை வெளிப்படுத்தக்கூடியவர்களை சரியாக புரிஞ்சுக்கணும். அதுக்கு அவர்களும் ஓரளவுக்கு அனுமதிக்கணும். அவங்க நம்மளை நெருங்கி வந்து நம்பி அவங்க நினைக்கிறத மனசில் இருக்கிறத சொல்லணும். அவங்க அப்படிலாம் பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்க. அந்தந்த நேரம் அவங்க ஏதோ கொட்டுவாங்க, அவ்வளோதான். அது ஆசிட் மாதிரி இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அடிப்படையாக இந்த மாதிரி எதிர்மறை மனோபாவம் உள்ளவங்களுக்கு ஏன் இந்த எதிர்மறை நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, அவர்கள் குழந்தைகளாக இருக்கும்போது அவர்களுடைய அம்மா அப்பா அவங்க சண்டை போட்டே இருந்திருக்கலாம், வீட்டில் ஒரு அமைதி இல்லாத சூழல் இருந்திருக்கலாம், ரொம்ப வறுமை, கஷ்டப்பட்டு எது கிடைத்தாலும் ஒரு தோல்வி, சங்கடங்கள் அந்த மாதிரி அவங்க சந்திச்சிருக்கலாம். இப்படி அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய பண்பை உருவாக்கக்கூடிய அந்த இளம் வயதில் அவர்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள் எதிர்மறையாக இருந்தால் அவங்க மனசில் அது படிஞ்சு போய் அவர்கள் திரும்ப அந்த எதிர்மறையவே உலகத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதை நாம் புரிந்து கொள்ளணும். இது பொதுப்படை, இது பெரும்பாலான எதிர்மறை மக்கள்கிட்ட இப்படி தான் இருக்கும். ஒரு சிலர் தான் அம்மா அப்பா நல்லவங்களாக இருப்பாங்க, ஆனால் இவங்க நேர் எதிராக அப்படியே ஒரு கேடுற்ற மனநிலையோடு இருப்பாங்க. அது ரொம்ப ரேர். பெரும்பாலும் வீட்டில் பிரச்சனை இருந்தால் அது அந்த குழந்தைகளை பாதித்து அவர்களையும் எதிர்மறை மயமாக ஆக்கிவிடும். இதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நாம் இரக்கப்படணும். நான் சின்ன வயசில் படித்த ஒரு வாசகம், கோட்டபிள் கோட்ஸ் அப்படிம்பாங்க இல்லையா, மேற்கோள்கள். அதில் ஒன்று என்ன அப்படின்னு, to love is to understand, to understand is to forgive, forgiving is divine. ஒருத்தர்ட்ட நாம் அன்பு செலுத்துகிறோம்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவர்களை புரிந்து கொள்ளுகிறோம் அப்படின்னு அர்த்தம். புரிந்து கொள்ளுறது அப்படின்னு சொன்னால், புரிந்து கொள்ளும்போது அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய குறைகளும் தெரிய வரும், நிறைகளும் தெரிய வரணும். அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய நல்ல அம்சங்களையும் நாம் கண்டுபிடிக்கணும். கேடு தரக்கூடிய சூழல்கள், இயல்புகள், மனப்பான்மைகள் அதையும் நாம் புரிஞ்சுக்கணும்.
அத்தோடு கூட புரிதல்ங்கிறது அவங்க எப்படி இருக்காங்க, அவங்கள்ட்ட என்ன குறை இருக்குது அப்படின்னு தெரிவதோடு நின்று விடாது. இப்படிப்பட்ட ஒரு எதிர்மறை மனோபாவம் எப்படி வந்திருக்க முடியும் அப்படின்னு அதனுடைய காரணத்தை அவங்களுடைய நிலையில இருந்து நாம் புரிந்து கொள்ளணும். அப்படி புரிந்து கொள்ளும்போது தான் நமக்கு தெரியும். கொஞ்சம் முன்னாடி சொன்னேன் இல்லையா, சின்ன வயசில் அவர்களுக்கு எதிர்மறை அனுபவங்கள், அச்சத்தை ஊட்டக்கூடிய அனுபவங்கள், யாராவது அவங்கள வந்து உனக்கு ஒன்றும் தெரியாது, உன்னால் ஒன்றும் முடியாது அப்படி சொல்லி அடக்கி வச்சுருந்துருப்பாங்க. அவங்க அம்மா அப்பா சண்டை போட்டுகிட்டே இருந்திருப்பாங்க. அல்லது வாழ்க்கையில் எதுவுமே வாய்ப்பு வசதிகள் கிடைக்காம ஆசைகள் நிறைவேறாமல் வறுமையில் இருந்திருப்பாங்க. இது மாதிரியான எதிர்மறை சூழல்களில் வளர்ந்திருந்தால் அவர்கள்ட்ட அந்த எதிர்மறை மனோபாவம் படிந்து போயிருக்கும். இதை புரிஞ்சுக்கணும். இப்படி புரிந்து கொள்வதனுடைய அடுத்த படி என்ன அப்படின்னா, to understand is to forgive. ஓ, அதனால தான் நீங்கள் வந்து உங்கள் மனசில் வரக்கூடிய அந்த எதிர்மறை அச்சங்கள் அதெல்லாம் சமாளிக்க முடியாமல் என்கிட்ட கொட்டுறீங்களா பாவம் அப்படின்னு அவங்கள மன்னிச்சிடணும். முதல்ல மனசார அவர்களை மன்னிக்கணும். இது வந்து எல்லா நேரமும் வாய் விட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை, பெரும்பாலும் சொல்லக்கூடாது. ஆனால் மானசீகமாக நமக்கு எனக்கு உன் மேலே கோபம் இல்லை, ஏதோ உனக்கு தெரிஞ்சதை நீ சொல்கிற, நான் இதை ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மனசால் அவர்கள்ட்டேருந்து நாம் விலகிடணும். அப்போது மன்னிக்கணும் அவர்களை. அப்படி மன்னிச்சோன்னே நம்ம மனசில் பாரம் குறைஞ்சிரும். அவங்களுடைய பாரத்தை கொட்டுறாங்க, எரிமலை கக்கின மாதிரி மனசில் இருக்கக்கூடிய வருத்தங்கள், கோபங்கள், எதிர்மறை உணர்ச்சிகள், அவநம்பிக்கைகள், ஆமாம் அந்த உலகத்தில் என்ன பண்ணாலும் இப்படி தான் இருக்கும், இங்கே நல்லது நடக்காது, இது போன்ற மனநிலைகளை கொட்டுவாங்க. எத்தனை கொட்டினாலும் நம்ம புரிந்து கொண்டு அவர்களை மன்னிக்கணும். இது வந்து முதல் ஸ்டெப்பு. இது ஒரு தடவை நம்ம சூழலில் புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்புறம் ஒவ்வொரு தடவையும் என்ன பண்ணுறது, இதே பண்ணிட்டு இருக்க முடியுமானா ஒவ்வொரு தடவையும் இதை நினச்சிக்கணும். அப்படி நினைக்கும் பொழுது கூட நாம் என்ன செய்யலாம், இறைவன்ட்டு பிரார்த்தனை பண்ணணும். இறைவா, இவர்களுக்கு இந்த எதிர்மறை மனநிலையை மாற்றிவிடு, அவர்களுக்கும் நல்லவங்களை புரிந்து கொள்ளவும் பாசிட்டிவாக இருக்கக்கூடியவர்கள், உடன்பாட்டு மனநிலை உள்ளவர்களை புரிந்து கொண்டு அதனுடைய தேவையை உணர்ந்து தானும் அந்த நல்ல உடன்பாட்டு மனநிலையை வளர்த்து கொள்ளக்கூடிய சக்தியை கொடு அப்படின்னு அவங்களுக்கு எது நல்லதோ அதை நாம் பிரார்த்தனையாக இறைவன்ட்ட சமர்ப்பிக்கணும். அவங்கள்ட்ட இது பற்றி பேசலாமா அப்படின்னு அதுக்கு அவங்க இணங்கி வருவாங்களான்னு தெரியாது, பெரும்பாலும் வரமாட்டாங்க. நான் பண்ணுறது சரிதாங்கிற எண்ணத்தில் தான் அவங்க இருப்பாங்க. அப்படி பேச வந்தாங்கன்னு சொல்லலாம். வராத போதும் கூட ஒரு சில தரம் நாம் நினைக்கக்கூடிய சரியான தீர்வு பிரச்சனைக்கு, அவங்க கொண்டு வரக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வு உடன்பாட்டு முறையில் உள்ள தீர்வு, அந்த பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ், அதை சொல்லலாம். சொன்னால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவங்களுடைய பொசிஷன் வந்து நம்மளை விட ஒரு மாதிரி ஸ்டேட்டஸில், ரிலேஷன்ஸில், இப்போ குடும்ப உறவுகளில் இப்போ மாமனார் மாமியாரை சொல்லி திருத்த முடியாது. நாத்தனார்ட்ட சில சமயங்களில் பேசலாம், பல சமயங்களில் பேச முடியாது. கணவன்கிட்டையும் அவர்கள் இணங்கி புரிந்து கொண்டு வந்தார்கள்னா பேசலாம். அப்படி சூழல் அனுசரித்து நாம் ஒரு சில முறை நாம் நினைக்கக்கூடிய அந்த உடன்பாட்டு எண்ணம், பாசிட்டிவ் அப்ரோச், அதை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்லலாம். அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பண்ணலாம். அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, இதில் பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னால் பண்ணாமல் விட்டுறலாம். ஆனால் அப்போ வந்து அவங்கள்ட்ட வாயை திறந்து பேசவும் முடியாது, அவங்களும் எதிர்மறையவே கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன செய்ய அப்படின்னா, மானசீகமாக நம்மள அறியாமல் நாம் வந்து அவங்கள்ட்ட பேச ஆரம்பிச்சிருவோம். சாதாரணமாக ஒருத்தர் ஒன்று சொல்கிறாரு, நமக்கு அவங்கள்ட்ட திரும்ப பதில் சொல்ல முடியலை. அப்போ என்ன செய்வோம்? மானசீகமாக பேசுவோம். அப்படி மானசீகமாக பேசுகிறோம் பாருங்கள், சத்தம் போடாமல் மனசுக்குள்ளே பேசுறது. அந்த செல்ஃப் டாக்கில் அவங்கள நாம் பதிலுக்கு திரும்ப எதிர்மறையான பேச்சுக்களை பேசக்கூடாது. அவங்களுக்கு எது நல்லதோ, நமக்கும் எந்த எண்ணத்தை எண்ணினா எது நல்லதோ, அப்படிப்பட்ட உடன்பாட்டு எண்ணங்களைத்தான் அவங்கள்ட்ட மனசுக்குள்ளேயே பேசணும். அவங்களோட நம்ம மனசுக்குள்ளே பேசுவோம். ஏன்னா வாயை திறந்து சொன்னால் அவங்க கேட்குற நிலையில இல்லை, அவங்க பெரிய ஆளாக இருக்காங்க. அப்போ மனசுக்குள்ளே நாம் பேசணும். அப்படி மனசுக்குள்ளே நாம் பேசுறது பாசிட்டிவாக இருக்கணும். அவங்க பேசுகிற அதே நெகட்டிவிட்டியை, எதிர்மறை மனோபாவத்தை நாமளும் திரும்ப கொட்டினோம்னு சொன்னால் அது வந்து நமக்கு நல்லதில்லை. இப்போ ஒருத்தன் வந்து ஏதாவது ஒரு அடுத்த ஆளை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி ஒரு ரஃபான, சாதாரணமாக நம்ம செய்யாத ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தர் முகத்தில் சாணி எடுத்து அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த சாணியை முதல்ல கையில் எடுக்கணும்ல, நம்ம கை அழுக்காயிடும்ல. அது மாதிரி ஒருத்தருக்கு நம்ம நெகட்டிவ் தாட்ஸை கொடுக்குறோம்னு சொன்னால் அந்த நெகட்டிவிட்டி, அந்த எண்ணத்தினுடைய எதிர்மறை தன்மை நம்மளை பாதிக்கும். அவங்க எதிர்மறையாக பேசினா கூட நாம் அந்த எதிர்மறை எண்ணத்தை பிரதிபலிச்சிடக்கூடாது. அதில் கவனமாக இருந்துக்கணும். அதனால் மனசுக்குள்ளே அவங்கள்ட்ட பேசினா அது வந்து நல்ல உடன்பாட்டு எண்ணமாகவே இருக்கணும். அதில் நம்ம கவனமாக இருக்கணும். அவங்கள்ட்ட பேசுறது பிரயோஜனம் இல்லைன்னா வாயை திறந்து பேச வேண்டாம், அமைதியாக இருக்கணும். அந்த இடத்துல சைலன்ஸ் வந்து நல்லது, மௌனமாக இருந்துடணும். ஆனால் மௌனமாக இருந்து இப்படி சொல்கிறாங்களே சொல்கிறாங்களேன்னு புழுங்கிட்டு இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். நம்ம மனசுக்குள்ளே ரொம்ப புழுங்கி வருத்தப்பட்டுச்சா, ஏன் தலைவிதி இப்படியா போச்சு, இவங்கள்ட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே, இது மாதிரியான எண்ணங்களை நாம் எண்ணக்கூடாது. அது நமக்கு கேடு செய்யக்கூடிய எதிர்மறை எண்ணங்களாயிடும். அப்படி நினைக்கக்கூடாது. ஏதோ இறைவனுடைய திட்டம் இப்படிப்பட்ட ஆட்களை கொண்டு வந்து விட்டுருக்காங்க, இவங்களை சமாளிப்பது தான் என்னுடைய முன்னேற்றத்துக்கு உதவும் அப்படின்னு மனசில் அதையே ஒரு உடன்பாட்டு சவாலாக எடுத்துக்கொள்ளணும். மனசுக்குள்ள எடுத்துக்கொண்டு அவங்கள்ட்ட பேசி சரி பண்ண முடியும்னா முதல்ல கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், முயற்சி பண்ணி பார்க்கலாம். அவங்களுக்கு இல்லை இப்படி சொல்லாத, இது வந்து சரியில்லை, நானும் அப்படி பண்ணலை, நீ எப்படி நினைக்கிறது உனக்கும் நல்லதில்லை, இப்படி பண்ணு அப்படின்னு எது சரி நமக்கு தோன்றுறது அதை சொல்லலாம். அதை கேட்க மாட்டாங்க, அவங்க பெரிய ஆளாக இருந்தால் அதை சொல்லவும் வேண்டாம். நான் நம்ம மனசில் நாம் அந்த மாதிரியான உடன்பாட்டு எண்ணத்தை தான் அவங்கள்ட்ட பேசணும். எவ்வளவு பெரியவங்களாக இருந்தாலும் மரியாதைங்கிற எல்லையை மீறாமல் நாம் அவங்களுக்கு சரியானதை சொல்லலாம். சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே சும்மா பொறுத்துக்கிட்டு பேசாமல் இருக்க முடியாது. மாமியார் மாமனாராக இருந்தாலும் சரி, நாத்தனாராக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டத்தில் கொஞ்சம் நம்ம நினைக்கிறத சொன்னாதான் சரி அப்படி நம்மளுக்கு ஒரு பாரம் இறங்கும்னு தோணும். சொல்லலாம். அந்த மாதிரி நேரங்களில் நாம் கருதுவதை வெளிப்படுத்தலாம். அது உடன்பாட்டு அணுகுமுறையாகத்தான் இருக்கணுங்கிறதுல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க திரும்ப நினச்சி பார்த்தாலும் அவங்களுக்கு அது நல்லது செய்யணும். அதை நீங்கள் சொல்லலாம். அவங்க கேட்கலைன்னா திரும்ப திரும்ப சொல்கிறதோ, அதை பற்றி மற்றவங்கள்ட்ட பேசுகிறதோ, அதை குறித்து எதிர்மறையாக நமக்குள்ளேயே நினச்சிக்கிறதோ கூடாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு தரம் நான் இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுறலாம். அவங்க கேட்கலைன்னா போகட்டும், கேட்கலன்னு போகட்டும். ஆனால் என்னைத்தானே திரும்ப கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா, ஆமாம் அதுதானே அவங்க இயல்பு. அப்போ நம்ம அதுக்கு தான் நான் சொல்கிறேன், புரிந்து கொள், மன்னித்து விடு, எடுத்து செல். முடியவில்லையா மானசீகமாக நல்லதை சொல்லு. இன்னொன்று, அந்த இடத்துல அந்த நேரத்தில் ஒரு மரியாதைக்கு நம்ம இருக்கிற மாதிரி இருந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படி நகன்றணும். அந்த இடத்த விட்டு நம்ம நகழும் போது கொஞ்சம் அந்த நெகட்டிவ் எனர்ஜி தவிர்க்க முடியும். ஆனால் பழையபடி அவங்க பெரிய ஆளாக இருந்து நம்ம போகக்கூடாது, போக முடியாது அப்படின்னு சொன்னால் நமக்குள்ள ஒரு நம்மை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்ளணும். இவங்க சொல்லக்கூடிய இந்த எதிர்மறை கருத்துக்களை நான் ஏற்கலை, இது என்னை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு ஏதோ ஒரு இந்த ஃபயர் வால் அப்படிம்பாங்க இந்த சாஃப்ட்வேர்லலாம். இப்போ ஃபயர் வால்ங்கிறது என்ன? நெருப்பு கோட்டை. ஒரு நெருப்பு கோட்டை தன்னை சுற்றி இருக்கிறதாகவும் அது தன்னை பாதுகாப்பதாகவும் கற்பனை பண்ணிக்கோங்க மனசுக்குள்ளேயே. இது வந்து வெறும் கற்பனை இல்லை. லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு நாமம் இருக்குது, ஜுவாலா மாலினிகா க்ஷித்த வன்னி பிராகார மத்தியகா. அம்பாள் வந்து பண்டாசுரன்கிற அசுரனை வதைக்க கிளம்பும் பொழுது பெரிய சேனையோடு புறப்படுகிறாள். சரஸ்வதி தேவி மாத்தங்கி அவள் தான் அம்பாளுடைய மந்திரி, நல்ல ஐடியாலாம் கொடுக்குற சரஸ்வதி புத்தி. அப்புறம் வாராகி அம்மன் வலிமை, அவள் தான் சேனாதிபதி. அப்புறம் சக்திகள், சேனையில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் வீராங்கனைகள், சேனைகள். இவங்க எல்லாரையும் ஒரு நெருப்பு கோட்டை பாதுகாக்கிறதாம். ஜுவாலா மாலினிகா க்ஷித்து வன்னி பிராகாரம். வன்னி பிராகாரம்னா நெருப்பு கோட்டை.
அது மாதிரி நீங்கள் பாவனை பண்ணிக்கோங்க. இவங்க வெளிப்படுத்தக்கூடிய இந்த எதிர்மறை சக்தி என்னை ஒன்றும் பண்ணாது, என்னுடைய இஷ்ட தெய்வம் என்னை காப்பாற்றுகிறது அப்படின்னு இதை நீங்கள் செஞ்சே தீரணும். ஏன்னா அவங்கள சொல்லி சரி பண்ண முடியல. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்மளே அதை பாதுகாத்து கொண்டு விடணும். அந்த எதிர்மறை சக்திக்கு நாம் அடிபணிஞ்சிடக்கூடாது. அதுக்கு நாம் என்ன செய்யணும்? தெய்வத்தினுடைய துணையை கூப்பிட்டுக்கணும். நம்முடைய இஷ்ட தெய்வம், நாம் யாரை விரும்பி வணங்குகிறோமோ, மனசார நமக்கு பிடிக்கிறதோ அந்த தெய்வத்தை எடுத்துக்கொண்டு அந்த தெய்வத்தினுடைய அருள் வந்து ஒரு அக்னி கோட்டையாக நம்மளை சுற்றி இருந்து பாதுகாக்கிறதுன்னு நினைக்கணும். இதை அப்படியே நல்லா விஷுவலைஸ் பண்ணி மனசில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நினச்சி இவங்க சொல்கிறது என்னை பாதிக்காதுங்கிற மாதிரி நம்ம இருந்துக்கணும். அனுமார் வந்து ராவணனுடைய சபையில் போய் ராமபிரான் சொன்ன செய்தியை சொல்லும் பொழுது அவங்க முதல்ல அவனுக்கு அனுமாருக்கு ஆசனமே அளிக்கலை, உட்கார சொல்லி தூத்துவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கல. அவர் என்ன பண்ணுறார்? கவலைப்படலை. தன்னுடைய வாலையே நல்லா நீட்டி பெருசாக்கி ராவணனை விட ஒரு ஸ்டெப்பு கூடவே இருக்கிற மாதிரி உயரமாக ஆக்கி கொண்டு உட்காந்து விட்டார் உச்சாணி கொம்பில். இவங்க தான் இப்போ அண்ணாந்து பார்க்க வேண்டியதாயிடுச்சு. அது மாதிரி மனசுக்குள்ளே நாம் தைரியமாக இருக்கணும், அதை விடவே கூடாது. அது ரொம்ப முக்கியம். நம்முடைய மானசீக தைரியத்தை இழக்காமல் இருக்கணும். அதற்கு நம்முடைய இஷ்ட தெய்வத்திட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். அப்போ நம்முடைய தைரியத்துக்கும் நலனுக்கும் தெய்வத்திட்ட பிரார்த்தனை பண்ணணும். அத்தோடு கூட அந்த எதிர்மறையை வெளிப்படுத்தக்கூடியவர்களும் இரக்கத்துக்குரியவர்கள் தான். சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், I pity the tyrant more than the tyrannised. பொதுவாக என்ன சொல்லுவோம், ஒரு கொடுங்கோல் மன்னனால் துன்புறுத்தப்படக்கூடிய அந்த மக்கள் யாரெல்லாம் அவன் கஷ்டப்படுத்துகிறானோ அவங்கள பார்த்தா பரிதாபமாக இருக்கும் அப்படிங்கிறோம். அதை விட பெரிய பரிதாபம் அந்த கொடுங்கோலனை கண்டு நாம கொள்ளணும், அவன் மீதும் நாம இரக்கப்படணும் அப்படின்னு சொல்லுகிறார். அதனால அவங்களுக்காக இரக்கப்பட்டு, தாயே இப்படி விவரம் இல்லாமல் இருந்து தன்னுடைய மனசையும் கெடுத்து சுற்றி இருக்கிறவங்களும் கெடுக்கிறாங்களே, அம்மா இவங்களுக்கு நல்ல புத்தி கொடு, இவங்களுக்கு அமைதியை கொடு, ஏதாவது சின்ன வயசுல இவங்களுக்கு வருத்தங்கள் ஏற்பட்டிருந்தா அந்த நெஞ்சில் இருக்கக்கூடிய புண்ணெல்லாம் நீ மருந்திட்டு தீர்த்து விடுமா, காலம்ங்கிற மருந்து இத்தனை வருஷம் ஆகி அவங்கள இன்னும் தீக்கலை போல் இருக்கே, பழைய பதிவுகள் விளைவா இப்படி எதிர்மறையை பிரதிபலிக்கிறாங்களே, இவங்களுக்கும் அமைதியை கொடுமான்னு பிரார்த்தனை பண்ணிடுங்க. அது ரொம்ப அவசியம். நீங்களும் பாதிக்கப்படாமல் உங்களை காப்பாற்றிக்கணும். என்ன ஸ்வரக்ஷணம், தன்னைத்தானே காப்பாற்றிக்கணும். அவர்களுக்கும் நல்லது நடக்கட்டும்னு மனசார பிரார்த்தனை பண்ணணும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவங்க கேட்க தயாராக இருக்காங்கன்னு நினச்சிங்கன்னா ஒரு தடவையாவது நீங்கள் நினைக்கக்கூடிய சரியான உடன்பாட்டு தீர்வு, அவங்க ஏதோ ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க, நம்மளையே குறை சொல்லுவாங்க, இல்லை இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு தடவை சொல்லணும். அது சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆஃப் ஃபேக்ட் அப்படிம்பாங்க, உள்ளதை எடுத்து சொல்கிற மாதிரி சொல்லணும்.
ஈகோவில் நின்று கொண்டு நான் சொல்கிறது சரி, நீ சொல்கிறது தப்பு அப்படின்னே சொல்லக்கூடாது. அந்த விஷயத்தை சொல்கிற மாதிரி, இந்த விஷயம் இப்படி இல்லை, இப்படி தான் நடந்திருக்கு அப்படின்னு அப்ஜெக்டிவான்னு சொல்லுவாங்கள்ல, கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சு ஈகோ, நம்முடைய ஈகோவை எடுத்து இந்த பக்கம் தூர வச்சுட்டு அந்த விஷயத்தை உள்ளது உள்ளபடி அவர்களுக்கு ஒரு தரம் விளக்குங்க. கேட்கலையா கவலைப்படாதீங்க. இல்லை அவங்க சொல்கிறபடி செஞ்சால் காரியம் கெட்டு போயிடும், செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முடிஞ்சளவு செய்யாமலே இருந்துருங்க. அதை முடியல, கஷ்டப்படுத்துவாங்க, கொடுமைப்படுத்துவாங்க, செஞ்சு தீரணும்னா செஞ்சாலும் பெரிய கேடு வந்துடாது. நீங்கள் செய்யக்கூடியது செஞ்சுருங்க. ரொம்ப அடிப்படையாக இருந்தால் செய்யாமல் இருங்க. அதை வந்து நீங்கள் தான் அந்த இடத்துல அதை பார்த்துக்கணும். சில சின்ன சின்ன விஷயங்களில் அவங்களுக்கு விட்டு கொடுக்குற மாதிரி அவங்க சொல்லபடி செய்கிற மாதிரி இருந்துக்கலாம். அடிப்படையாக சில விஷயங்களை செய்யாமல் இருந்துடலாம். அந்த இடத்துல வாய் வார்த்தையாக வாதம் பண்ணாதீங்க, ஆர்கியூ பண்ணாதீங்க. ஆர்கியூமெண்ட் வந்து எதிரிகளை மேலும் மேலும் உருவாக்கும். அதான் சொன்னேன் இல்லையா, ஸ்டேட்மெண்ட் ஆஃப் ஃபேக்ட்னு. இதுதான் சூழல் அப்படின்னு நீங்கள் எடுத்து சொல்லுங்க. கேட்கலையா பேசாமல் இருங்க. ஆனால் இதில் எப்படி முடிவெடுக்கணும்னா, நீங்கள் உங்கள் கையில் அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் இப்போ உங்கள் பிள்ளைகள் படிக்க வைக்கிறத பற்றி அவங்க சொல்கிறாங்க நாத்தனார் அப்படின்னா நீங்கள் அதை ஓரளவுக்கு மேலே கேட்க வேண்டியதில்லை. மாமனார் மாமியார் கூடவே இருந்து கொண்டு நீ இந்த ஸ்கூலில் சேர்க்கணுங்கிறீங்க, அவங்க இது வேண்டாங்கிறாங்க, அதை மாற்ற முடியல, வேறு வழி இல்லை, அப்போ நீங்கள் அதுபடி செஞ்சுருங்க. ஆனால் உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ உங்கள் குழந்தைக்கு உங்களால் கொடுக்கக்கூடிய பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுங்க. அதுதான் நம்ம அந்த மாதிரி சூழல்களில் செய்ய முடியும். எந்த ஒரு காரணம் கொண்டு நம்பிக்கை இழக்காதீங்க, அமைதி இழக்காதீங்க, இப்படி ஆகிப்போச்சேன்னு இடிஞ்சு போய் உட்காராதீங்க. இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. யார் உலகமே எதிர்த்து நின்னாலும் எனக்கு இறைவன் இருக்கிறாருங்கிற ஒரு தெம்பு தைரியத்தோடு நீங்கள் எப்பவும் இருக்கணும். அதனால் தெய்வந்தான் நமக்கு நல்ல உறவு, முதல் உறவு அவர்தான், அதுக்கப்புறம்தான் மற்ற உறவுகள். அதனால் வாழ்க்கையில் எந்த சூழலையும் நாம் வந்து தைரியத்தையோ தன்னம்பிக்கையையோ அகமகிழ்ச்சியவோ இழக்கக்கூடாது. அவர்களுடைய எதிர்மறை உணர்ச்சி நம்முடைய மன அமைதியை கெடுக்கக்கூடாது. அதனால நாம் வந்து தெய்வ நம்பிக்கையை விடாமல் வச்சுக்கணும். இந்த மாதிரி எதிர்மறையாக பேசுகிறவங்கள்ட்ட வேறு வழி இல்லாமல் அவங்க சொல்கிறது கேட்டாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட பழகிக்கணும். அப்புறம் உடனே போய் நகண்டு போய் நல்ல முகம் கைகால் கழுவிட்டு நெத்திக்கு குங்குமம் வைத்துக்கொண்டு பூஜை அறையில் போய் இறைவனை வணங்கணும். இல்லை இருக்கிற இடத்துலேருந்தே இறைவனை வணங்கணும்.
ஏதோ அப்படி உடம்புக்கு ஒரு மாற்றம் பண்ணிக்கொண்டு அந்த இடத்த விட்டு நகர்றது, முகத்தை கழுவிக்கிறது, இல்லை குளிக்கிறது, இப்படி ஏதாவது கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் நம்ம ஈடுபட்டோம்னு சொன்னால் அந்த எதிர்மறை அதிர்வுகளை கொஞ்சம் கழித்து தள்ளி விட்டுறலாம். அதை நாம் செய்யணும். அது வந்து இவங்களுக்காக, இவங்களை மாற்றுவதற்காக, இவங்களுடைய பாதிப்பை குறைக்கிறதுக்காக பண்ணுறோங்கிற மாதிரி தெரியக்கூடாது. ரொம்ப கசகசன்னு இருக்குல்ல அப்படின்னு இயல்பாக போய் முகம் கழுவிக்கிற மாதிரி கழுவிட்டு வந்துடணும். அதை சொன்னோம்னா அதுக்கு வேறு இது பண்ணிப்பாங்க. என்கிட்ட பேசினாலே அப்படின்னு நான் கெட்டவளா, என்கிட்ட பேசினா உடனே போய் முகம் கழுவணுமா குளிக்கணுமா, நான் என்ன தீண்டத்தகாதவளா அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக பண்ணுறோன்னு தெரியக்கூடாது, ஆனால் நம்ம பண்ணணும். இப்படி அவர்களை புரிந்து கொண்டு மன்னிக்கணும். அப்புறம் எவ்வளவு சொன்னாலும் கேட்காதவங்கள்ட்ட அவங்க கேட்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறத விட்டுடணும். நான் சொல்கிறதை இவங்க புரிஞ்சுக்கணும், இவங்க தன்னை மாற்றிக்கணும் அப்படின்னு மட்டும் எதிர்பார்க்காதீர்கள். இந்த எதிர்மறையாளர்கள், நெகட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், நீங்கள் சொல்லக்கூடிய சரியான விஷயத்தை லாஜிக்கலாக தான் இருக்கும், அதை கேட்டு தன்னை மாற்றிப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. மாற்றினா அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. ஆனால் அது ரொம்ப கஷ்டமான காரியம். அதனால அவங்க மாற்றணும்னு எதிர்பார்க்காதீங்க, தன்னை மாற்றிக்கொள்ளணும்னு எதிர்பார்க்காதீங்க, நீங்கள் அவங்கள மாற்றிடணும்னு முயற்சி பண்ணாதீங்க. அப்படியே நீங்கள் வந்து உங்கள் மனசை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. சில சமயங்களில் அவங்க சொல்கிறபடி ஆமாம் அப்படி செஞ்சுருவோமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசினாலே அது வந்து இதுபடி செஞ்சால் சரி வராதுன்னு அவங்களுக்கு புரிஞ்சிடும். அவங்க சொல்கிறதுக்கு ஒத்து போகிற மாதிரி பேசினாலே ஐயோ இது சரியில்லைன்னு அவங்களுக்கு புரிஞ்சிடும். அதை பேசிட்டு அப்படியே நிறுத்திடணும், செய்யாமல் அப்படி பண்ணிக்கணும். இப்படிலாம் நம்ம வந்து அந்த தந்திரங்களை உபாயங்களை மாற்றிக்கணும். எதுவாக இருந்தாலும் தெய்வ நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையையும் நீங்கள் விட்டுறாதீங்க. அவங்களுக்கு அவங்கள மன்னித்து அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவதையும் விட்டுடாதீங்க. உங்கள் மனசுக்குள்ளே அவங்கள்ட்ட நீங்கள் பேசினீங்கன்னா, அப்படி பேசும்போது நீங்கள் பேசுறது எதிர்மறையாவோ என்ன அவங்கள திட்டுற மாதிரியோ, உங்களை ஐயோ எனக்கு இப்படி ஆகிப்போச்சே, என் லைஃப் எப்படி இருக்கே, இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் உங்கள் மனசுக்குள் போடாதீர்கள். அது ரொம்ப முக்கியம். அவங்க எப்படி வேணால் இருந்துட்டு போகட்டும், என்ன நான் காப்பாற்றிக்கிறேங்கிற ஒரு மினிமத்திலேயாவது நம்ம ஆரம்பிக்கணும். அதனால் நீங்கள் அவர்களுடைய எதிர்மறை உங்களுடைய உடன்பாட்டு உணர்ச்சியினால் எதிர்கொண்டு அவர்களுக்கும் நிம்மதி கொடுக்குற மாதிரி உங்கள் மனசை தெய்வ நம்பிக்கையில் வைத்துக்கொண்டு பிரார்த்தனையும் அன்பையும் எப்போதும் வெளிப்படுத்துங்கள். அதை அப்படியே நீங்கள் கற்பனை பண்ணுங்க. நான் இவர்களை மன்னித்து விட்டேன், இவர்களுக்கு நான் அன்பை கொடுக்கின்றேன், அவர்கள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வாழ்த்துங்க. உங்கள் உள்ளத்திலேருந்து வெளிவரக்கூடிய அந்த வாழ்த்து அவர்கள் தன்னறியாமல் புரிந்து கொண்டு கொஞ்சம் மாறுவாங்க. ரொம்ப கொஞ்சம், அவ்வளோதான். ஆனால் அந்த கொஞ்சம் வந்தாலே உங்களுக்கு ஒரு ரிலீஃபாக இருக்கும். அதனால் இதுதான் இது எதிர்மறை உணர்ச்சி உள்ள மக்கள் பொதுப்படவே எந்த விதமான ஒரு கேட்டையும் நாம் சமாளிக்கணும்னா அதற்கு நேர்மாறான நல்லெண்ணத்தை போட்டுகிட்டே இருக்கணும். வாய் விட்டு பேசி அவங்கள்ட்ட புரிய வைக்க முடியாதுன்னு நம்ம மனசுலையாவது அந்த மாற்று நல்லெண்ணத்தை எண்ணிக்கொண்டே இருக்கணும். அப்புறம் நிறைய பிரார்த்தனை பண்ணணும். அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கு நல்ல புத்தி வரட்டும்னு பிரார்த்தனை பண்ணணும். இதை வச்சு நான் மனசு கலங்கிடக்கூடாதுன்னு நமக்காக இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணணும். சும்மா பிரார்த்தனை பண்ணாமல் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணணும். இறைவன் என்னை காப்பாற்றுவார் என்கிற நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணணும். இப்படி மாற்று நல்லெண்ணம் எண்ணுதல், பிரார்த்தனை, அப்புறம் இந்த முகம் கழுவிட்டு வர்றது, குளிக்கிறது, கொஞ்சம் நகண்டுக்கிறது. அப்படி இப்போ நம்ம வீட்டில் பூஜை அறையில் வந்து பூஜை பண்ணி அங்கே பஞ்சபாத்திர உதரணியில் நல்ல தீர்த்தம் இருக்கும். இவங்க வந்து பேசிட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம முகம் கைகால் கழுவிட்டு அங்கே போய் குங்குமம் வச்சுக்கிட்டு அந்த தீர்த்தத்தை 2 உதரணி எடுத்து ஒரு 3 உதரணி எடுத்து சாப்பிட்டோம்னு சொன்னால் அது நம்மளை புனிதப்படுத்துகிறது அப்படின்னு நினைக்கணும். இப்படியெல்லாம் மனசுக்குள்ளே இறை அருளை எப்படியெல்லாம் உணர்த்தி கொள்ள முடியுமோ அப்படி உணர்த்தி கொண்டு நாம் வாழ்க்கையில் பாசிட்டிவாக தொடரணும். யார்கிட்டையாவது நம்மளை புரிந்து கொள்ளக்கூடியவங்கள்ட்ட அப்பப்போ மனம் விட்டு பேசணும். நமக்கும் ஒரு பாரம் இறங்கின மாதிரி இருக்கும். அப்புறம் சூழ்நிலையை ஏற்றுக்கொள்ளணும். சரி, இது இவ்வளோதான், இதில் மாற்ற முடியும், மாற்ற முடியாத விஷயத்தில் வருத்தப்படுவானேன் என்று அது ஏற்றுக்கொள்ளுதுன்னா துன்பப்பட்டுட்டே இருக்கிறது இல்லை. சரி, இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இதுக்காக நான் வருத்தப்பட்டு என் மனசுடைய அமைதியை குறைத்து கொள்ள மாட்டேன் என்று நினைப்பது தான் அங்கே ஏற்றுக்கொள்வது. இப்படி சொல்லிட்டாங்க, நான் என்ன இப்படி சொல்லிட்டாங்க, என்ன இப்படி சொல்லிட்டாங்கங்கிறது ஏற்றுக்கொள்வதல்ல, அது கூடாது. சரி, இவங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான், நானும் இவங்க சொல்கிறதுக்காக என் அமைதியை கெடுத்துக்கொள்ள மாட்டேன், ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சு பேசுகிறாங்க பாவம், அவங்களுக்கும் நல்ல புத்தி வரட்டும் அப்படின்னுட்டு ஒதுங்கிடணும். இப்படி சரியான முறையிலே மாற்று நல்லெண்ணம் எண்ணுதல், ஏற்றுக்கொள்ளுதல், அன்பை விதைத்தல், புரிதலை கொடுத்தல், மன்னித்து விடுதல், இறைவனை பிரார்த்தித்தல், நமக்காகவும் அவர்களுக்காகவும். தனியாக மனசுக்குள்ள அவங்கள பற்றி சத்தமில்லாமல் பேசும்போதும் கூட எதிர்மறையாக எதுவும் பேசிவிடாமல் நல்ல வார்த்தையாகவே பேசுறது. முடிஞ்சால் சில சமயம் வாயை திறந்து பேசலாம், இல்லையா பேசாமல் இருந்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களுடைய மனசனுடைய தைரியம் குறைஞ்சிராதபடி பார்த்துக்கோங்க. நீங்கள் அதைரியப்பட்டு விடாதீர்கள். தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா. இதுதான் உண்மை. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.